வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று 10ஆம் வகுப்பு கணிதம் எண்களும் தொடர் வரிசைகளும்ல எடுத்துக்காட்டு 2.54ல ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். 16 + 17 + 18 + and so on 75. இதோட மதிப்பு காண்க, மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். இந்த சம்மை வந்து நான் ரொம்ப ஈஸியான மெத்தடில் மட்டும்தாம்மா சொல்லித்தரேன். ஃபுல்லாக இங்கே வந்து நிறையா லைன்ஸ்லாம் வரும், அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஈஸி மெத்தடில் மட்டும் தான் சொல்லித்தர போகிறேன். நான் என்ன சொல்லிக்கோ, 1 2 3 ப்ளஸ் அதே மாதிரி ஆரம்பித்தாலும் என்ன ஃபார்முலா? ஏழு எண்கள் ஃபார்முலா என்னது? ஏழு எண்களின் கூடுதல் n into n plus 1/2 ஞாபகம் வச்சுங்க. இப்போ 16 17 18 வருது. அப்போ ஏழு எண்கள் தான் கரெக்டாக வருது. இப்போ ஸ்கொயர்டு வரல, க்யூப் வரல. அப்போ என்ன formula? n into n plus 1/2 ஞாபகம் வச்சுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க, லாஸ்ட்டாக என்ன நம்பர் இருக்குது? 75. அப்போ n is equal 75ன்னு போட்டுங்க. இதுக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்குது? 15. அப்போ n is equal to 15. இப்போ இங்கே ஒரு லைன் வரும், அதாவது 16லேருந்து 75 முடிக்க கூட்டி ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இந்த மெத்தட் படி இந்த கணக்கு போட்டோம்னா நம்ம இதுக்கு ஒரு ஸ்டெப்பு வரும். என்ன வரும்? 1லேருந்து 75 மைனஸ் 1லேருந்து 15, இந்த மாதிரி ஸ்டெப்பெல்லாம் நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ n is equal என்ன போட்டிருக்கோம்? 75. n is equal to முன்னாடி உள்ள நம்பர் 15. ஓகே, என்னங்கிற இடத்துல என்ன போட போகிறோம்? 75 இன்ட்டு 75 ப்ளஸ் 1/2 போட்டாச்சா பாருங்கள். அடுத்து இந்த சைடு வாங்க, என்னங்கிற இடத்துல 15, n plus 1 என்ன போட்டிருக்கோம்? 16/2. ஓ ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு 16, 15 எட்டையும் பெருக்கி போட்டாச்சு. இந்த சைடு வாங்க பார்ப்போம். ஓ ரெண்டு ரெண்டு, மூவி ரெண்டு ஆறு, எட்டு ரெண்டு 16, 75 38ஐயும் பெருக்கி போட்டாச்சு. இப்போ பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிக்க போகிறோம். 2850லேருந்து 120 கழிச்சு என்ன ஆகுது? 2730. இதுதான் கூடுதல். Thank you students.